Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ace படத்தோட விமர்சனம். ஏஸ் ஏஸ் ஆஸ் எப்படி வேணாலும் சொல்லலாம். நம்ம சீட்டுக்கட்டுல ஆஸ் அந்த கார்டு தான், எப்படி சொல்றது, அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததும் அந்த ஆஸ் கார்டு தான், ஏஸ் கார்டு தான். அதிக முக்கியத்துவம் இல்லாததும் அந்த ஏஸ் கார்டு தான். அதாவது எப்போ முக்கியத்துவம் பெறுமோ அப்போ முக்கியத்துவமா இருக்கும், எப்போ முக்கியத்துவம் இல்லையோ அப்போ முக்கியத்துவம் இல்லாம இருக்கும். அந்த கேரக்டர் தான் இதுல விஜய் சேதுபதியோட கேரக்டர். ஒரு முக்கியத்துவம் இல்லாதவன் யாரோ ஒருத்தன் எவ்வளவு பெரிய இடத்தை அடையிறான், எப்படி அடையிறான், ஏன் அடையிறான், முறையான வழியில் அடையிறானா முறையில்லாத வழியில அடையிறானா, முறையான வழியில் அடையாம முறையில்லாத வழியில அடைஞ்ச பிறகு முறையான வழியிலையும் அவனுக்கு பணம் வந்து கொட்டுது. இந்த விபரீத ராஜயோகம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தருக்கு பட்டகாலிலேயே போடணும்னு நமக்கெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தனுக்கு பணம் வந்தா இன்னொரு முறையும் அதே மாதிரி லாட்டா பணம் வர்றது இருக்கு பாருங்க, அதுதான் விபரீத ராஜயோகம். அதுக்கு உங்க கட்டத்துல ஆறாம் இடத்தும் எட்டாம் இடத்துலையும் எட்டாம் இடத்தும் பன்னெண்டாம் இடத்துலையும் இருந்தாங்கன்னா இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஏதோ ஒரு அந்த திசையில ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு வந்து எட்டாம் இடம் குரு தசை, ஆறாம் இடம் சனி தசை அப்படின்னா சனி குருவிலையும் குரு சனியோட இடத்துலையும் இருந்தாலோ இல்லை பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலோ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படும் அந்த தசை நடக்கிறப்போ. இப்படிலாம் சொல்லுவாங்க ஜோசியக்காரங்க. அப்படி ஒரு யோகம் விஜய் சேதுபதிக்கு. ஆமாங்க, இங்க இருந்து மலேசியா போறாரு. அதுவும் இங்க சிறை கைதியா இருந்துட்டு மலேசியாவுக்கு விடுதலை பெற்றோன்னு அங்க போறாரு. போற இடத்துல யோகி பாபுவோட நட்பு கிடைக்குது. வேற ஒரு ஆள் நினைச்சு இவரை கூட்டுக்கிறாரு. அவரு கூட சேர்ந்து ஒரு லேடியோட கேட்டரிங்ல வேலை பார்க்குற விஜய் சேதுபதி தன் பார்த்தவுடன் கண்டவுடன் காதல் கொண்ட பெண்மணி ருக்மணிக்காக, ஆமா அந்த பொண்ணை பார்த்தா விஜய் சேதுபதிக்கு மட்டும் மட்டுமல்ல ஆண்கள் அனைவருக்குமே ஆசை வரும், அப்படி ஒரு லுக்ல இருக்காங்க. மலேசியா வாழ் தமிழரா இந்த படத்துல காட்டப்பட்டிருக்காங்க. தெலுங்கு படங்கள்லாம் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தமிழுக்கு தான் முதல்ல அருமையா இருக்காங்க. அந்த பொண்ணை பார்த்தோம்னா அந்த பொண்ணு வேற பார்த்த உடனே பிட் பாக்கெட் பெருவழின்னு நினைக்குது. ஆனா இவர் பிட் பாக்கெட் அல்ல, பேங்க் ராபரியில இறங்குறாரு அந்த பெண்ணுக்காக. அதுவும் பத்து பத்தாயிரம் வெள்ளி கடன் வாங்க போய் அஞ்சு லட்சம் கடனாளியாகி அந்த கடனை அடைக்கிறதுக்கும் காதலியோட லட்சியத்தை முடிக்கிறதுக்கும் இன்னும் தனக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களோட கடன் இன்னும் பல விஷயங்களை அடைக்கிறதுக்கும் பேங்க் ராபரியில இறங்குறாரு. அதுல மாட்டிக்காம தப்பிக்கிறவரு வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த ப பணத்தை வச்ச பிறகு வேற ஒரு வகையிலையும் ஒரு நாற்பது கோடியை நம்ம ஊர் காசுக்கு, அங்க இருபது மில்லியன்றாங்க, இருபது லட்சம் மில்லியன் ஏதோ ஒன்று சொல்றாங்க. அந்த காசு அவர் கிடைக்குது. இந்த ரெண்டு காசையும் வச்சுக்கிட்டு விஜய் சேதுபதி நினைத்த வாழ்க்கையை வாழ்ந்தாரா? அவருக்கு சுற்றத்துக்கும் நட்புக்கும் கொடுத்து உதவினாரா? இல்ல அதாவது பிருத்திவிராஜ், வானமே இல்லை பிருத்திவிராஜ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வேற லெவல் நடிச்சிருக்கிறாரு. அவரு பெண்கள்கிட்ட பண்ற சில்மிஷங்கள், தன் வீட்டிலேயே மகள் மாதிரி ஒரு பொண்ணை வச்சிருந்து அவரை அடைய துடிக்கிறது, அவர் கண்ணெதிரே அவரை விட சின்ன பொண்ணை அடைய நினைக்கிறது, இதெல்லாம் வித்தியாசமா ஒரு உறுப்பா இருக்குது. இது எல்லாமே மலேசியாவில். அது இந்த படத்தை பத்தி சொல்றதுன்னா ஒரு வரியில சம்மர் ஹாலிடேஸ்ல டூரே போகாம மலேசியா டூர் போயிட்டு வந்த ஃபீலை தருதுங்க இந்த படம். உண்மையா இதெல்லாம் சாத்தியமா, லாஜிக்கா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா இந்த மேஜிக் உங்களுக்கு புலப்படாது. ஆனா படத்துல விஜய் சேதுபதி அப்படி ஒரு மேஜிக்கை நடத்தி இருக்கிறாரு. அவருக்கு பக்கா பலமா இந்த மத்த கேரக்டர்களும் இருந்திருக்கு. கிளைமாக்ஸ்ல இத்தனை தவறுகளை செஞ்சவர் செய்தவர் தண்டனை பெறாரா, இல்ல அவர் மனசாட்சிக்கு அவரு அவருக்கும் ரசிகர்களுக்கும் தவறா தெரிகிறவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரா அப்படிங்கறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்குது. உண்மையா செவன் சிஎஸ் பேனர்ல இந்த படத்தை வந்து ஆறுமுககுமார் எழுதி இயக்கி தயாரித்து இருக்கிறாரு. இவர் இதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி நடிச்ச லாபம் படத்துக்கு தயாரிப்பாளர், அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்ற படத்தோட இயக்குனர் அவர் தான் இந்த படத்தோட தயாரிப்பாளர் இயக்குனர் எல்லாம். விஜய் சேதுபதி போல்டு கண்ணனா, இந்த போல்டு கண்ணன்கிறதுக்கு ஆளுக்கு ஒரு நான் நெட்டு போல்டு கழட்டுவேன்னு ஒரு இடத்துல, இன்னொரு இடத்துல போல்டா பேசுவேன்னு இப்படி காதலிக்கிட்ட அந்த கல்பனா கேரக்டர்கிட்ட அங்கங்க புழுகுறதுல தொடங்கி இறுதியா சொகுசு கப்பல்ல நிம்மதியான வாழ்க்கைய தன் உட்பியோட தேடி போற இடம், கூடவே அப்பப்போ தொந்தரவு கொடுக்கிற நம்ம யோகி பாபு. போல்டு கண்ணனா விஜய் சேதுபதி கண்ணாலேயே நவரசங்களையும் காட்டியிருக்கிறார் இந்த படத்துல. அதுக்காகவே அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். யோகி பாபு அறிவுக்கரசனா, அவரு அறிவில்லாத மாதிரி செயல்படுவாரு. ஆனா கிளைமாக்ஸ்ல அவரோட அறிவுலதான் விஜய் சேதுபதியே வில்லன்களை வெளுத்து கட்டுவாரு. ஸோ அது ஒரு சிறப்பு, அறிவுக்கரசனாவே இருக்கிறாரு. அதே மாதிரி யோகி பாபு சில படங்கள்ல காமெடி காமெடின்ற போர்வையில கடிச்சிருவாரு. இதுல அது இல்லை, அதற்காக பாராட்டலாம். ருக்மணி வசந்த் ருக்மணியாவே வாழ்ந்திருக்காங்க விஜய் சேதுபதியோட காதலியா. பப்ளு பிருத்திவிராஜ் ராஜதுரையா ராஜகம்பீரமா மலேசியா போலீஸாவும் பெண் பொறுக்கியாவும் பிரமாதப்படுத்தி இருக்கிறாரு. திவ்யா பிள்ளை கல்பனாங்கிற கேரக்டர்ல நம்மளையும் உழுப்பாம விட மாட்டேங்கிறாங்க, அப்படி ஒரு கேரக்டர்ல வந்திருக்கிறாங்க. P S Avinash K G F villain தர்மாங்கிற Malaysia டானா வேற லெவல்ல இருக்கிறாரு.
அவரு அந்த சூதாட்டத்துல சீட்டாட்டத்துல விஜய் சேதுபதியை ஏமாத்தி அஞ்சு லட்சம் பணம் பெறுறதும் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை கொடுக்க கொடுக்காம விஜய் சேதுபதி கடுக்காய் கொடுக்கறதும் வேற லெவல். ராஜ்குமார் ராஜுங்கிற கேரக்டர்ல யோகி பாபுக்கும் விஜய் சேதுபதிக்கும் கடன் வாங்கி தர அழைச்சிட்டு போற அந்த கேரக்டர்ல அம்சமா நடிச்சிருக்கிறாரு. இப்படி படத்துல ஒரு ஒரு கேரக்டரையும் சொல்லிட்டே போகலாம். ஏன் சின்னதா வர்ற கேட்ரிங் ஆஹ் ராஜ்குமார் தொடங்கி பி எல் தேனப்பன் தயாரிப்பாளர் வரைக்கும் ஊர் கிராமத்து மனிதரா விஜய் சேதுபதிக்கு சொந்தக்காரரா நினைச்சுக்கிட்டு பேசுறது தொடங்கி ஒவ்வொன்றும் யோகி பாபு கிட்ட யோகி பாபு சொந்தக்காரரா விஜய் சேதுபதி அவங்க அனுப்புனதா யோகி பாபு நினைச்சிட்டு இருப்பாரு. ஆனா என்ன நடந்துச்சுங்கிறத நீங்க படம் பார்த்து இப்படி படத்துல அங்கங்க எதிர்பார்க்காத ட்விஸ்ட், ஆனா உங்களை எல்லா இடத்துலயும் என்டர்டைன் பண்ணி இழுத்துட்டு போய் கிளைமாக்ஸ்ல அப்பாடான்னு விஜய் சேதுபதியோட சேர்ந்து ரசிகர்களும் மூச்சு விட்டுருப்போம். இந்த படம் ஒரு கமர்ஷியலா ஹிட் பிலிமா நமக்கு தோணுச்சு. ஆறுமுககுமார் எழுத்து இயக்கத்துல தயாரிப்புல இந்த படத்துக்கு கரண் பி ராவத்தோட ஒளிப்பதிவு செம மேஸ்ங்க இந்த ஏசுக்கு. அது மாதிரி ஜஸ்டின் பிரபாகரோட பாடல்கள் இசை எல்லாமே சிறப்பு. பின்னணி இசை மற்றும் பாடல்கள் சாம் சிஎஸோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு மற்ற படத்துலலாம் காதை கிழிச்சிருவாரு, இதுல நம்மளை வந்து அப்படியே என்ஜாய் பண்ண விட்டுருக்கிறாரு. பென்னி ஆலிவரோட படத்தொகுப்பு பக்கா தொகுப்பு. அது மாதிரி நடனம் ராஜசுந்தரம் லீலாவதி, ஸ்டண்ட் இந்தியாவில் தினேஷ் சுப்ராயன் டானாசு, மலேசியாவில் ரிக்கி ஜேம்ஸ் சங் இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏ கே முத்தோட கலை இயக்கமும் இந்த படத்துக்கு தாமரை ரட்டி வெட்டி பையன் வெங்கட் இவங்களோட பாடல் வரிகள், அதுலையும் குறிப்பா உருகுது உருகுது மருகுது மருகுது பாட்டாகட்டும், அப்புறம் காதல் தனி அது தனி இது தனின்னு ஒரு பாட்டு, ரெண்டுமே சிறப்பா இருக்குது. இன்னும் சில மாண்டேஜ் சாங்ஸும் இருக்குது. மொத்தத்துல இந்த எஸ் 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 எப்படி வேணாலும் சொல்லலாம், எஸ் மாஸ் கிளாஸ் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில லாஜிக்கலா மாஸ் கிளாஸ், மேஜிக்கா நமக்கு காட்டுற மாஸ் கிளாஸ் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஏழு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.